குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உதாரண ஜாதகம் கொடுத்து பேச போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த திருமணம் சீக்கிரமாக ஆகிறதுக்கு உண்டான காரணம் என்ன, அல்லது லேட்டாக ஆகிறதுக்கு உண்டான காரணம் என்ன, அதுக்கு ஒரு சில ஃபார்முலா செவ்வாயை வச்சு பேசியிருந்தேன். அந்த கருத்து தவறான கருத்துன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு உதாரணம் போட்டு வளர்க்கணும்ல, அதுக்கு பொறுமை இல்லாமல் நிறையா பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. ரைட், ஓகே, நம்ம அவங்க எப்படி போகிறாங்க நமக்கு தேவையில்லை. நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே ஒரு ஐநூறு அறநூறு பேரை வச்சுக்கிட்டு என்னத்தையோ ஓடிக்கிட்டு இருந்தேன். இவங்க சொரிஞ்சு விட்டு அது இப்போ ரெண்டாயிரத்தை தாண்டி போயிடுச்சு. எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்குவோம். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறோம்னா, இப்போ உதாரண ஜாதகத்தை வச்சு தான் பேச போகிறோம். இதில் வந்து முதல்ல ரெண்டு பெண் ஜாதகங்களை எடுத்துக்குவோம். கொஞ்சம் வயசில் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான காரண அமைப்பு எப்படி இருந்தது, அப்புறம் இப்போ வரைக்கும் முப்பத்தெட்டு நாற்பது வயசு வரைக்கும் திருமணமே நடக்காத பெண்ணுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அதுக்கு இந்த செவ்வாய் எந்த மாதிரிலாம் பலவீனமாக இருக்கிறாரு, அடி வாங்கியிருக்கிறாரு, சம்மந்தப்படலை அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வச்சு நினைப்போம். இதுக்கடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரெண்டு ஆண் ஜாதகங்களை போட்டு விளக்கப்படுத்துவோம். இந்த ஆண் ஜாதகங்களில் ஒருத்தருக்கு பதினெட்டே வயசு, பதினெட்டு வயசு ஆணுக்கு முறைப்படி திருமணம், காதல் திருமணம் இல்லை, முறைப்படி திருமணம் எப்படி முடிஞ்சது, அதுக்கு செவ்வாய் எப்படி சம்மந்தப்பட்டார் அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது வயசு ஆகிய ஒரு ஆணுக்கு திருமணம் இப்போ வரைக்கும் இல்லை, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் அந்த செவ்வாயை வச்சு அவர் விளக்கம் கொடுப்போம். ஏன்னா செவ்வாய் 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 நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, செவ்வாய் தான் மங்களகாரகன் அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும்னா செவ்வாய் இல்லாமல் சம்மந்தப்படாது. அதனால தான் செவ்வாய் குருவோட சேரும்போது குரு மங்கள யோகமாக மாறுது, சந்திரனோட சேரும்போது சந்திர மங்கள யோகமாக வேலை செய்யுது. செவ்வாய் யார் கூட சேர்ந்தாலும் அதை பிரமிப்பு படுத்தும். அதாவது ராகு கூட சேரும்போது சொத்து கொத்து சேர்க்கறதுல இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், செவ்வாய் சம்மந்தமெல்லாம் வராதுன்னு ஒரு சொன்னதுக்கு காரணமே இது வந்து முற்றிலும் தவறான கருத்து, முரண் முரண்பாடான கருத்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? உதாரண ஜாதகத்தோட போட்டு விளக்கிடுவோம் அப்படின்னு வந்தாச்சு. அப்புறம் இந்த திருமணம் சம்பந்தப்பட்டதுலேயே பரிவர்த்தனையும் உள்ளே வந்துடுது. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பரிவர்த்தனை இருந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்துறது உண்டு, கொடுக்காம போகிறது உண்டு. நாளைக்கு இந்த ஆண் ஜாதகத்தை பற்றி பேசும்போது அதில் பரிவர்த்தனை ஒன்று வரும், பார்க்கத்தான் போகிறீங்க. அந்த பரிவர்த்தனை ஏக்கமும் ஏமாற்றத்தையும் தரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத அது தனி பதிவாக போடுவோம். கிரக பரிவர்த்தனை, அதாவது ரெண்டு கிரகங்கள் தங்களுடைய வீடுகளை பரிமாற்றம் செஞ்சு கொள்வது கிரக பரிவர்த்தனை இல்லையா? அது எப்படி கொடுக்கும், அது எந்த மாதிரி ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், சார பரிவர்த்தனை, ரெண்டு கிரகங்கள் தங்களுடைய நட்சத்திரங்களை பரிவர்த்தனை செய்கிறது சார பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த சார பரிவர்த்தனை எந்த மாதிரி கொடுக்கும், கிரக பரிவர்த்தனைக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும், சார பரிவர்த்தனைக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நான் என் நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போயிடுவேன். முழு பூசணிக்காய் சோத்துக்குள்ள வச்சு மறைக்கிற மாதிரி மறைக்க மாட்டேன். எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிட்டு போயிடுவேன். அது நிறையா பேருக்கு யூஸ் ஆகும். என்னை ஃபாலோ பண்ணுறவங்க பின்னாடி திரும்பவும் மேற்கொண்டு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இந்த ஜோதிட கலையை அழியாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் கிண்டல் பண்ணுறோம், நக்கல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டே தெரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு தேவையில்லை. அவங்களுக்கு பதிலடி நீங்களே கொடுத்துடுங்க. இல்லைன்னா இப்படி வர்றவங்கள ஒவ்வொருத்தரையாக நம்ம தூக்கி வெளியே தூக்கி விட்டுருவோம். அது பெரிய விஷயமே கிடையாது. இதுக்காக மொத்தத்தில் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வைக்க முடியுமா? ஆஃப் பண்ணி வச்சா என்னைய ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் இல்லையா? ஒரு நிமிஷம் ஆகாது. ஞாயிற்றுக்கிழமை லைவ் போட்டு போயிடலாம். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும் அதை பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுலேயும் கமெண்ட்ஸ் வரத்தான் செய்யும், கூட கூட கொடுக்கத்தான் செய்வாங்க. அது நமக்கு தேவையில்லை. ஃபாலோ பண்ணுறவங்க நேரமே கேள்வி கேட்குறவங்களுக்கு சண்டே அன்னைக்கு லைவ் போட்டுட்டு போயிடலாம். மற்றபடி பொதுவாக யாருக்குமே பதில் சொல்லாமல் கூட போயிடலாம். இது எதுக்கு துஷ்டனை கண்டு பயந்து போக முடியுமா? தூரத்தில் விலகி நிற்கிறோம், அவ்வளோதானே விஷயம், வேற ஒன்றும் கிடையாதுல்ல. சரி, இன்னைக்கு வந்து இப்போ ரெண்டு பெண் ஜாதகத்தை உதாரணத்தோட போட்டு விளக்குவோம் வாங்க.
முதல்ல எதை பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் தெரிய இந்த ஜாதகத்தை பாருங்கள். விருச்சிக லக்கணமாக வந்திருக்குது. மகர ராசி, திருவோண நட்சத்திரம், சுயசாரம் வாங்கியிருக்கிறாங்க. சந்திரன் சந்திரன் தான் வந்து திசையை நடத்துகிறாரு. வெறும் மூணு வருஷம் மூணு மாதம் இருப்புல இருக்கும்போது திசையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது பிறகு வந்தது செவ்வாய் திசை, பத்து வருஷம் கடந்து போச்சு. இப்போ ராகு திசை நடப்பில் இருக்கிறாங்க. ராகு திசையில் மிஞ்சி போனால் இவங்களுக்கு என்ன இப்போ ஓடுதுன்னா, அதிகபட்சம் புதன் புத்தி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. புதன் புத்தி முடிய போகுதுன்னே வச்சுக்குவோம். இப்போ தான் முடிய போகுது. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, படிக்கிறாங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிக்கிற போதே காதல் வந்துடுது. காதல் வந்தோடனே அது சக்ஸஸும் ஆயிடுது. வெற்றி அடைஞ்சு உடனே கல்யாணத்தை முடிச்சுக்கிறாங்க. கரெக்டாக இப்போ அந்த வயசு காலங்களில் இவங்களுக்கு திருமணம் நடந்துருது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? காதல் திருமணம் அதனால முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அடுத்த வீடியோவில் காதல் திருமணம்லாம் இல்லை, ஒரு ஆணுக்கு அதே பதினெட்டு வயசுல திருமணம் நடந்தது, அது அரேஞ்சு மேரேஜ், அது எப்படிங்கிறத விளக்கத்தையும் கொடுப்போம். சரி, இப்போ இவங்க வந்து செவ்வாய் திசை பத்து வயசு வரைக்கும் முடிஞ்சு போச்சு. அது பிறகு வந்தது ராகு திசை. ராகு தசாநாதனுடைய ராகு எப்படி சம்மந்தப்படுறார் முதல்ல அதை பாருங்க. உச்சம் பெற்ற செவ்வாய், இந்த ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் வக்ரமாக இருக்கான எந்த ஒரு வக்ரமும் கிடையாது. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. உச்சம் பெற்ற செவ்வாய் கூட சந்திரன், சந்திர மங்கள யோகமா பத்தாக்குறைக்கு உச்சம் பெற்ற குரு வேற பார்க்குறாரு. அப்போ குரு மங்கள யோகமா, அப்போ கஜகேஸ்வரி யோகமா, குரு சந்திர யோகமா, எத்தனை யோகத்தினாலும் எடுத்துக்கோங்க. வயசு காலங்களில் கரெக்டாக இம்புட்டு ஒர்க் ஆகட்ட ஆகிறதுக்கு தசா புத்தி ஒத்துழைப்பு தரணும். சரி, ராகு திரிகோண சம்மந்தத்தில் செவ்வாய் கூட சம்மந்தப்பட்டுட்டாரா?
இதுதான் கனெக்ஷன். முதல்ல செவ்வாய் கெட்டு போனாரா கெட்டு போகலையாங்கிறத முதல்ல பாருங்கள். அப்போ உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். யாருக்கு செவ்வாய் வந்து ராகுக்கு திரிகோணத்தில் சம்மந்தப்படுறார், கேது கூட சம்மந்தப்படலை. அப்படியே கேது மூணாம் பார்வையில் பார்த்தாருன்னு சொன்னா கூட அவர் உச்சம் பெற்ற நிலைமையில தான் செவ்வாய் இருக்கிறார். குரு பார்வையை வர வாங்கியிருக்கிறார். அப்போ கேதுவால் கெடுக்க முடியாது. அந்த கேதுவே செவ்வாய் வீட்டில் தான் இருக்கிறார். செவ்வாயை போல தான் செயல்படுவார் அப்படின்னு கேது வச்சுக்கிட்டாலும் கேதுவால் கெடுக்க முடியாது, கேது கேதுவால் கெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். சரி, அப்போ செவ்வாய் பலமாக இருக்கிறாரா? சரி, ஓகே. வீடு கொடுத்த சனி எப்படி இருக்கிறாரு? அவருக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் புதன் வீட்டில் உட்காந்துருந்தாலும் பிரச்சனை வருமானா அந்த காதலுங்கும் போ காதல் அப்படிங்கும்போது எந்த ஒரு வீட்லையும் யாரை ஒத்துக்கிறவா போகிறாங்க இல்லையில்ல, ஒத்து பிரச்சனை வரத்தானே செய்யும். அப்போ கலவரம் வரத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போய்க்கலாம். சரி, அப்புறம் வந்து ராகு வாங்கியிருக்கிற சாரம் என்ன சாரம் பார்த்தீங்களா? ராகு வந்து சூரியன் சாரம் வாங்கி சூரியன் கூடயே இருக்கிறாரு. சரியா? அப்போ அந்த சூரியனும் செவ்வாய்க்கு திரிகோண சம்பந்தத்தில் பட்டார். சரி, ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? அவரும் செவ்வாய் வீட்டிலே இருக்கிறாரு. செவ்வாயுடைய பார்வையே வாங்குறாரு. அதுவும் சந்திரன் கூட சேர்ந்தே பார்க்குறாரு. இப்போ முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சுக்கிரனுடைய வீட்லேயோ சந்திரனுடைய வீட்லேயோ புதனுடைய வீட்லேயோ வந்தால் உட்காந்து ஒரு கிரகம் திசையை பற்றி நடத்தினா உணர்ச்சியை தூண்டும் சொல்லியிருந்தோமா? உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகங்களின் வீடுகள் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் போட்டிருந்தேன். நோட் பண்ணவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ராகு எங்கே உட்காந்து திசையை நடத்தியிருக்கிறாரு? சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்து திசையை நடத்தியிருக்கிறாரு. சந்திரனுக்கு திரிகோணத்தில் வந்துட்டாரு. ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கிறாரு? புதன் கூடயே சேர்ந்து செவ்வாய் வீட்டில் உட்காந்து சந்திரனாலையும் செவ்வாய் சந்திரன் செவ்வாயோட சேர்க்கையோட சேர்ந்து பார்க்கவும் போடுறார். அப்போ இங்கே சுக்கிரன், புதன், சந்திரன் மூணு பேருமே தசாநாதனோட சம்பந்தப்பட்டுட்டாங்க. அப்படிங்கிறதுனால காதல் வந்துருச்சு, உணர்ச்சி வந்துருச்சு. அதனால திருமணத்தை உண்டு பண்ணிடுச்சு. கொஞ்சம் வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. படித்து முடிச்ச ஜோருக்கு வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போய் லவ் மேரேஜ் பண்ணி இப்போ செட்டில் ஆகிட்டாங்க, ஒரு மாதிரியே செட்டில் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் வயசில் கல்யாணம் ஆனதுக்கு காரணம் தசாநாதன் ராகு கூட செவ்வாய் திரிகோண சம்பந்தம். அது உச்ச செவ்வாய், சந்திரன் கூட சேர்க்கையை வாங்கின செவ்வாய், குருவின் பார்வையை வாங்கின செவ்வாயுடைய திரிகோண சம்பந்தத்தில் உள்ள ராகு இப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். தசாநாதனுடைய தசாநாதன் ராகு கூட செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டாரா? சரி. வீடு கொடுத்த சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரா? சரி. ராகுக்கு சாரம் கொடுத்த சூரியன் கூடயே இருக்கிறாரா? அவருக்கும் செவ்வாய்க்கு திரிகோண சம்பந்தம் வந்துருச்சா? கரெக்டாக முடிஞ்சிருச்சு. எப்போ முடிஞ்சிருச்சு? ராகு திசை சனி புத்தியோட ஈற்று காலத்தில் கரெக்டாக புதன் புத்திலேயே முடிஞ்சிருச்சு. இந்த புதன் புத்திலேயே ஸ்டார்ட் ஆகி இந்த புதன் புத்தி இப்போ முடிய போகுது, இதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. அந்த புத்திநாதன் புதன் எங்கே இருக்கிறார்? செவ்வாய் வீட்டில் தான் இருக்கிறாரு. செவ்வாயோடைய பார்வையில தான் இருக்கிறாரு. முடிஞ்சிருச்சா உங்களுக்கு? அந்த புதன் வாங்கியிருக்க சாரம் சுக்கிரன் சாரம், சுக்கிரன் கூடயே சேர்ந்துருக்கிறாரு. இதில் எந்த பாவகிரக பார்வை இருந்தும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, பிரச்சனை இல்லை. தோஷம் இருந்தும் பிரச்சனை இல்லை. அவங்க நினச்ச காரியத்தை முடிச்சிட்டாங்க. லவ் மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. சில காலம் பிரச்சனை இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். ஏன்னா லவ் பண்ணால் எந்த வீட்டில் ஒத்துக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவ்வளோதான். இது ஒரு உதாரண ஜாதகமாகி போச்சா? சரி, இப்போ அடுத்த ஜாதகத்துக்கு போவோம்.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இப்போ வயசு என்னன்னு பாருங்க, முப்பத்தெட்டு வயசு, முப்பத்தொம்போது, ஆமாம் முப்பத்தெட்டு முடிஞ்சு முப்பத்தொம்போது வயசு ஆயிடுச்சு. இவங்களுக்கு மகர லக்னமாக வந்திருக்குது. சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய திசையில் பிறந்திருக்கிறாங்க. பதினோரு வருஷம் மூணு மாதம் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாங்க. சரி, அது பாலிய வயசு, சின்ன வயசு, ரைட்டு. அது பிறகு சூரிய திசை ஒரு ஆறு வருஷம், அப்போ பதினேழு வயசு, அதையும் கூட சேர்த்து விட்டுருவான். அது பிறகு நடந்தது சந்திர திசை. சந்திர திசை தான் நடந்திருக்கு. சந்திரன் செவ்வாயுடைய பார்வையில் தானே இருக்கிறாரு, சுக்கிரனுடைய பார்வையில் தானே இருக்கிறாரு. திருமணத்தை நடத்திருக்கலாம்ல, நடக்கலாமா நடத்தக்கூடாதா? இப்போ தான் பார்க்க போகிறோம். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவனும் ஜாரம் கொடுத்தவனும் ஏன் வந்து சப்போர்ட்டிங் பண்ணலை, முதல்ல செவ்வாய் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் என்ன சொன்னேன், தசாநாதன் புத்திநாதனுடைய செவ்வாய் சம்மந்தப்படணும், ஓகே. ஆனால் செவ்வாய் எப்படி பலமாக இருக்கிறாரா இல்லையாங்கிறத பார்க்கணும்னு ரெண்டாவது வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லையா, அதன்படி பாருங்க. செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனைன்னு வர சொல்லுவீங்க. பரிவர்த்தனையாக ஒரு பக்கம் இருக்கட்டும். செவ்வாய் சனி கூடயோ கேது கூடயோ ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்லேயோ திரிகோணத்திலேயோ மாட்டினா சோழி முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன். இங்கே செவ்வாய் வந்து உச்சம் இல்லை, பரிவர்த்தனை யோகத்தில் மட்டும்தான் ஆட்சி ஆகிறார். பரிவர்த்தனையில் ஆட்சியானாலும் செவ்வாய் வந்து கேது கூட தான் சம்மந்தப்படுவார். பரிவர்த்தனையே இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட சனியுடைய வீட்டில் தான் செவ்வாய் இருக்கிறார். அப்போ சனியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், சரியா, ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிட்ட செவ்வாய் பரிவர்த்தனையில் ஆட்சியானாலும் கேது கூட தான் வந்து ஆட்சியாவார். அப்பவும் மாட்டிக்கிட்ட செவ்வாய் எப்படி பலனை கொடுப்பாரு? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த செவ்வாய் வாங்கியிருக்க சாரமே ராகு சாரம் தான் வாங்கியிருக்கிறார். இதுக்கு என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியும்? அப்போ செவ்வாய் பலம் இல்லை. பரிவர்த்தனைங்கிறது ஒரு மாயை மாதிரி ஏமாற்றுது. இதனால தான் பரிவர்த்தனையை பற்றி வீடியோ போடும்போது அது ஏமாற்றத்தை கொடுக்கும், ஏக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னது. இப்போ சுக்கிர திசை பதினோரு வருஷம், சூரிய திசை ஒரு ஆறு வருஷம், பதினேழு வயசுலேருந்து சந்திர திசை இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நடந்திருக்கு. அப்பவும் கல்யாணம் இல்லை. அது பிறகு செவ்வாய் திசையே நடந்துச்சு, அப்பவும் கல்யாணம் நடக்கல. அப்போ அந்த ஏக்கமும் ஏமாற்றத்தையும் கொடுத்துச்சா? அப்போ பரிவர்த்தனை ஏக்கம் ஏமாற்றம் கொடுக்குங்கிறது உண்மையா இருக்கா? சரி, இப்போ சந்திர திசைக்கு ஏன் அது கொடுக்கல அப்படிங்கிறத பார்ப்போம். சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் அவருக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாரு, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆனால் சூரியன் வாங்கியிருக்கிற சாரம் யார் சாரம்? சுயசாரமே வாங்கியிருக்கிறாரு. இப்படி இருந்தும் பலன் கொடுக்க முடியல. ஏன்? என்ன காரணமாக இருக்கும்? கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க. அது சரி, ரைட்டு. சந்திரன் வாங்கியிருக்கிற சாரம் சுக்கிரன் சாரம், அவர் எங்கே உட்காந்துருக்காரு? சனி வீட்டில். இதுக்கு என்ன காரணம்? புரிஞ்சுதுங்களா? புரியலையா? சரி, அதையும் சொல்லிடுறேன். இந்த ச ராகு கேது சனி இவங்களுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டாரு செவ்வாய் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதே தான் இங்கிட்ட சந்திரனுக்கும். இதை முதல்ல நோட் பண்ணணும். செவ்வாய் மட்டும் மாட்டினா செவ்வாய் கொடுக்க மாட்டாரு மங்களகாரகன் அப்படின்னு சொன்னா, சந்திரன் செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டாலே சந்திரன் மங்கள யோகம் தானே, அப்புறம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இப்போ அந்த ராகு கேதுவுடைய மிட் பாயிண்ட்னு சொல்லி ஒரு வீடியோ தெளிவாக போடணும்னு சொன்னாங்க இல்லையா? ராகு எங்கே இருக்கிறாரு?
ரிஷபத்தில் இருக்கிறாரு. கேது எங்கே இருக்கிறாரு? விருச்சிகத்தில் இருக்கிறார். இதுக்கு மிட் பாயிண்டாக வரக்கூடிய இடங்கள் எதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கும்பம், இன்னொன்று சிம்மம். இந்த கும்பத்துலேயும் சிம்மத்துலேயும் தான் இந்த செவ்வாய் சந்திரன் மாட்டிக்கிட்டாங்க. இந்த சந்திர திசையிலையும் கிடையாது, சுக்கிர திசையிலையும் கிடையாது. இந்த சந்திரனுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரனும் மிட் பாயிண்டில் தான் மாட்டிருக்கிறாரு. சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியனும் அவருக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் உங்கள் பிரயோஜனம் இல்லாமல் போனார். அப்போ வீடு கொடுத்த டெபாசிட் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் இல்லை. யாருக்கு? சந்திரனுக்கு வீடு கொடுத்த டெபாசிட்டும் ஸ்ட்ராங் இல்லை, செவ்வாய்க்கு ச வீடு கொடுத்த டெபாசிட்டர் சூரியனும் ஸ்ட்ராங் இல்லை. அதனால இந்த சந்திர திசை செவ்வாய் திசையில் திருமணம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம். செவ்வாயை வச்சு முதல்ல செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரா இல்லையா, சீக்கிரமாக திருமணம் நடக்குமா நடக்காதா, தாமதமாக நடக்குமா அப்படிங்கிறத முதல்ல செவ்வாயை மட்டும் வச்சே பலன் எடுத்துவிட விடலாம். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் இப்போ போன ஜாதகத்தில் பார்த்தோம் இல்லையா, செவ்வாய் உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. ராகு கேதுவுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டலை, ராகுக்கு திரிகோணத்தில் தான் இருந்தார், கேதுவுடைய மூணாம் பார்வையில் இருந்தார். அப்படியே இருந்தாலும் சந்திரன் கூட சேர்ந்திருந்தார், குருவுடைய பார்வையில் இருந்தார், குரு உச்சம் பெற்ற குரு பார்வையில் இருந்தார், தோஷ நிவர்த்தி. அப்ப செவ்வாய் அப்போ வந்து செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால சீக்கிரத்தில் திருமணம், அதுவும் ஆசைப்பட்ட திருமணம் நிறைவேறக்கூடிய திருமணமாக இருந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இங்கே செவ்வாய் பலம் இழந்ததுனால இது தாமத திருமணம் அல்லது திருமணமே இல்லை அப்படிங்கிற ஏதோ ஒரு முடிவுக்கு நம்ம போகலாம். சரியா? சரி, ரைட்டு. அப்போ சந்திர திசை செவ்வாய் திசையில் உங்களுக்கு திருமணம் இல்லை. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது ராகு திசை தானே. ராகு திசையில் குரு புத்தி போய்கிட்டு இருக்குல்ல. ராகு திசையில் ராகு புத்தி சுய புத்தி வேலை செய்யாது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட குரு புத்தி வேலை செய்யும்ல, கொடுக்கலாம்ல. குரு நீசமாய் கிடக்கிறாரு, சனியுடைய பார்வையில் இருக்கிறாரு, எப்படி கொடுப்பாரு? குருவுக்கு வீடு கொடுத்ததே சனி தானே. அந்த குரு அஸ்தங்கமாக வேற இருக்கிறாரு. சரி, ரொம்ப நெருங்கி போயிட்டார் இல்லையா? அப்போ சரி, அஸ்தங்கமாகவும் இருக்கிறாரு, குரு நீசமாகி போனார், சூரியன் சாரமே வாங்கியிருக்கிறாரு, இங்கேயும் சூரியன் அப்படித்தான் இருக்கிறாரு. என்ன செய்ய முடியும்? அப்போ குரு புத்தியில் வேலை செய்யாது. முதல்ல இந்த ராகு திசைக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதங்கெல்லாம் அப்புறம் போவோம். இப்போ வயசு முப்பத்தொம்போது வயசு ஆயும் இந்த சந்திர திசை செவ்வாய் திசை வந்தும் ராகு திசை வந்தும் குரு பார்வையில் ராகு இருந்தும் வேலை செய்யலைன்னா குருவே நீசம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா குருவுக்கு சாரம் கொடுத்த வீடு கொடுத்த சனியே கேதுவுடைய பிடியில இருக்கிறாரு. கேதுவும் சனியும் ரொம்ப நெருங்கி இருக்கிறாங்க, ஒரே நட்சத்திர பாதம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கேதுவும் வந்து விசாகம் நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு, சனியும் விசாகம் நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு. இவர் இருநூத்தி பத்து டிகிரியில் இருக்கிறாரு, அவர் இருநூத்தி பதினோரு டிகிரியில் இருக்கிறார். ஒரு டிகிரி வித்தியாசத்துல தான் அப்போ சனி வந்து இங்கே கிரகணம் ஆகி போனார், பிரயோஜனம் இல்லாமல் போனார். குருவுக்கு வீடு கொடுத்த சனி வந்து பலம் இல்லாதனால ஏற்கனவே குரு நீசம், அது மேற்கொண்டு குரு கெட்டு போனார்.
அப்படிங்கிறத இதிலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த ராகு திசைக்கு பெனிஃபிட்டாக ஏதாவது பலன் சொல்ல முடியுமானா பலன் சொல்ல முடியாது. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ராகுக்கு அதோடைய மிட் பாயிண்டில் மாட்டிக்கிட்டார். ராகுக்கு சாரம் கொடுத்த சூரியன் நீசம் பெற்றவன் வீட்டில் மாட்டிக்கிட்டார். அப்போ இந்த ராகு திசையிலையும் திருமணம் இல்லைங்கிறது ஓரளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்ல முடியும். இதுக்கு மேலே உதாரணம் போட்டு சொல்கிறதுக்கு அவசியம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோட இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்குவோம். நாளைக்கு வேற ஒரு வாய்ப்பில் சந்திப்போம், வேற ஒரு வீடியோவோட சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.